இடம் இல்லப்பா, பார்த்து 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 கீழே வழுக்கும், பொறுமையா. முத்து மாப்பிள பக்கத்தால நில்லு, பக்கத்தால நில்லு. கெடா கெடா வெட்டி முடிக்கிட்டாருப்பா, கெடா வெட்டி விட்டான். வரதுக்கு கொஞ்சம் இடையூறு இல்லாம எப்ப எட்ட தூரமா நில்லு. ஏன் வரதுக்கு பின்னாடி ஏன் நிக்கிறீங்க? முத்து பார், முத்து மாப்பிள ஒண்டி நின்னா போதும், கொஞ்சம் தூரமா எட்ட நில்லுங்க. அப்பதானே வெளியூர் வந்து பாக்குறவங்க பாப்பாங்க. பின்னாடியே நின்னா அவங்க மோளம் அடிக்க வேணாமா? எட்ட நில்லுங்கப்பா, மோளம் அடிக்கிற எட்ட நில்லுங்க, எட்ட நில்லுங்க பார், எட்ட நில்லு, எட்ட நில்லு பாரு. கரம் ஆடிட்ட கொஞ்சம் நேரம் எட்ட நில்லுங்கப்பா, எட்ட நில்லு, எட்ட நில்லு, தூரமா போ, தூரம் எட்ட போங்க. முத்து மாப்பிள ஓரமா கரத்து பின்னாடி நில்லு. பார்த்து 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 பொறுமையா போங்க. இளைஞர்கள் பாரு, யாரையும் விட வேணாம். பாரு, ஒரு ஒரு நபரா போகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.